உத்திரமேரூரில் மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் அமைச்சர்கள் பங்கேற்று 255 பயனாளிகளுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் பெருநகர், அரும்புலியூர் ஆகிய ஊராட்சிகளில் நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் திட்ட முகாமில் கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் காந்தி மற்றும் தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan ஆகியோர் பொதுமக்களின் கோரிக்கைகள் அடங்கிய 500க்கும் மேற்பட்ட மனுக்களை பெற்று குறைகளை கேட்டறிந்து பயனாளிகளுக்கு வீட்டுமனை பட்டா, முதலமைச்சரின் மருத்துவ காப்பீட்டு அட்டைகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கினார்கள். ஊரக பகுதியில் அரசு துறைகளின் சேவைகள் விரைவாகவும் எளிதாகவும் சென்று சேரும் வகையில் மக்களுடன் முதல்வர் திட்டத்தை தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து மக்களுடன் முதல்வர் திட்டத்தின் கீழ் மூன்றாம் கட்டமாக கிராமப்புறங்களில் விளிம்பு நிலை மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய கிராமப்புற பகுதிகளில் முகாம்கள் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளதை தொடர்ந்து இன்று நடைபெற்ற முகாம்களில் 15 துறைகள் மூலம் 49 வகையான சேவைகள் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் மக்களுடன் முதல்வர் முகாம்களில் பொதுமக்களிடமிருந்து இலவச வீட்டுமனை பட்டா, முதியோர் உதவித்தொகை, இலவச வீடு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை, குடும்ப அட்டை, ஸ்மார்ட் கார்டு, மகளிர் சுய உதவிக்குழு கடன், வேலைவாய்ப்பு என பல்வேறு கோரிக்கைகள் தொடர்பாக 580 மனுக்கள் பெறப்பட்டு உடனடி நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு 255 மனுக்களுக்கு உரிய தீர்வு காணப்பட்டு பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இம்முகாமில் மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன், நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர், மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ், வட்டாட்சியர் தேன்மொழி, உத்திரமேரூர் ஒன்றிய குழு தலைவர் ஹேமலதா ஞானசேகர், உள்ளாட்சி பிரதிநிதிகள், அரசு அலுவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.